வணக்கங்களே. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த ஒரு கொடூரமான கொலை சம்பவத்திற்கு இன்று பூந்தமல்லி நீதிமன்றத்தில் பரபரப்பான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். ஆவடி காமராஜர் நகர் ராமலிங்கம் மூன்றாவது தெருவை சேர்ந்தவர் தான் சுந்தரம். இவருக்கு முப்பத்தெட்டு வயசாகுது. ஆனால் இன்னும் அவருக்கு திருமணமாகலை. இவர் ஆவடி ரயில் நிலையம் அருகே இருக்கக்கூடிய ஒரு பூக்கடையில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு நாள் இரவு வீட்டிலிருந்து வெளியே போன சுந்தரம் அதன் பிறகு வீட்டுக்கு வரவே இல்லை, மாயமாயிட்டார். தன்னுடைய மகனை பல இடங்களில் தேடி பார்த்த சுந்தரத்துடைய தாயான யசோதா கடைசியில் தன்னுடைய மகனை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆவடி போலீஸில் போயிட்டு தன்னுடைய மகனை காணலை அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன சுந்தரத்தை தேடி வந்த நிலையில தான் ஆவடி கௌரிப்பேட்டை ஆதிகேசவ நாயுடு தெருவை சேர்ந்த ஆட்டோ டிரைவரான திவான் என்பவருடைய வீட்டில் சுந்தரம் கொலை செய்யப்பட்டு அவரது உடலானது வீட்டுக்கு உள்ளேயே புதைக்கப்பட்டு இருப்பது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கிறது. சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் வந்து விசாரணை நடத்தினாங்க. இந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியா இருக்கு. அதாவது திருமணமாகாத சுந்தரத்துக்கும் கௌரிப்பேட்டையை சேர்ந்த ராஜேஸ்வரி என்ற முப்பத்தாறு வயது பூ வியாபாரிக்கும் தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ராஜேஸ்வருடைய தம்பியான சரவணன் வயது இருபத்தாறு என்பவர் இறந்து விட்டதால அவருடைய மனைவியான அமுதாவுடனும் சுந்தரத்துக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கமும் நாளில் தகாத உறவாக மாறியிருக்கு. சரவண ச சுந்தரம் வந்து ராஜேஸ்வரனும் ராஜேஸ்வரியுடைய தம்பியின் மனைவியான அமுதாவுடனும் கள்ள தொடர்பில் இருந்து வந்திருக்காரு. ரெண்டு பேரு கூடயும் மாறி மாறி உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் அமுதாவுக்கு அதே பகுதியை சேர்ந்த ஆட்டோ டிரைவரான திவானனுடனும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அமுதா வந்து சுந்தரத்துடனும் அதுக்கப்புறம் அந்த ஆட்டோ டிரைவரான திவானனுடனும் தகாத உறவை மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் சுந்தரத்துக்கு தெரிந்து அவர் ஆட்டோ டிரைவருடனான தகாத உறவை தவிர்த்து விடுமாறு அமுதாவை வந்து அமுதாவோட வந்து சண்டை போட்டிருக்காரு. இதனால் அமுதா வந்து அமுதா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தன்னுடைய அண்ணியான ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என்னை வந்து அவரை கொடுமைப்படுத்துறாரு, அடித்து கொடுமைப்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சம்பவத்தன்று இரவு ராஜேஸ்வரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா பூக்கடையில் இருந்த சுந்தரத்தை வந்து அமுதா வீட்டுக்கு போகலாம், உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் பேசணும், அவளை வச்சு தான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி நைஸாக வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆனால் ராஜேஸ்வரி வந்து சுந்தரத்தை வந்து அமுதாவுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் தி அந்த அவருடைய கள்ளக்காதலான திவாகருடைய வீட்டுக்கு திவாகனுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. திவான் வந்து முன்கூட்டியே வந்து அவருடைய தாயாரான ரஹிமா கனியை வந்து அவருடைய உறவினர் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இதனால் திவானுடைய வீட்டில் வச்சு ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரிய கள்ளக்காதலான சுந்தரம், அதுக்கப்புறம் அவருடைய தம்பி பொண்டாட்டியான அமுதா, அப்புறம் வந்து திவான், இந்த நாலு பேர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மது வந்து இப்போ பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அமுதாவும் ராஜேஸ்வரியும் நாங்கள் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரோம், சின்ன வேலை இருக்கு, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி நைஸாக வெளியே வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் திவான் வந்து அவருடைய நண்பரான இன்னொரு ஆட்டோ டிரைவரான கோபியோட சேர்ந்து சுந்தரத்தை வந்து கத்தியால் மார்பில் குத்தி சுமார் எட்டு இடங்களில் சரமாரியாக குத்தி கொலையும் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே வந்து ஆறு அடி நீளம் மூன்று அடி அகலத்துக்கு ஒரு நாலு அடி ஆழத்தில் பள்ளத்தை தோண்டி அதில் சுந்தரத்துடைய உடலையை போட்டு புதைச்சிட்டு அடையாளம் தெரியாமல் இருக்கிறதுக்காக அதன் மீது வந்து சிமெண்ட் கலவையை போட்டு பூசி விட்டுருக்காங்க. அதன் பிறகு திவானும் கோபியும் வந்து தலைமறைவாயிட்டாங்க அப்படிங்கிறது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. மாயமான சுந்தரத்தை வந்து போலீசார் தேடுவதை அறிந்த திவானுடைய தாயாரான ரஹிமா கனி தான் தன்னுடைய வீட்டில் வந்து சிமெண்ட் கலவை பூசி இருக்கிறதால எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க தான் ஆவடி போலீசார்கிட்ட இந்த தகவல் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து இந்த கொலை சம்பவமே வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் வந்து அந்த சிமெண்ட் கலவை போட்டப்பட்ட இடத்துலேருந்து தோண்டி எடுத்து சுந்தரத்துடைய உடலை வந்து பிரேத பரிசோதனை செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு அந்த அந்த இடத்துல வச்சு பிரேத பரிசோதனை செஞ்சு முடிச்சுட்டு திவா சுந்தரத்துடைய உடலை அவருடைய உறவினர்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இதைத் தொடர்ந்து கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் வந்து ராஜேஸ்வரி, அமுதா இருவரையும் கைது செஞ்சாங்க. இரண்டு பேரையுமே பூந்தமல்லி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைச்சிட்டாங்க. தலைமறைவாக இருக்கக்கூடிய திவானுக்கு ஏற்கனவே திருமணமாகி பதினாலு ஆண்டுகள் ஆகுது. அவருக்கு ராதா என்ற மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. திவானுடைய நடவடிக்கையை பிடிக்காததால கடந்த ஆறு ஆண்டுகளாகவே அவருடைய மனைவியை அவரை விட்டு பிரிந்து சென்றுட்டாங்க. நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கும் தொடர்ந்திருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தலைமறைவாக இருந்த திவானையும் அவருடைய நண்பரான கோபியும் பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு அவர்கள் இருவரையுமே கைது செய்து அவர்களையும் புழல் சிறையில் அடைத்தாங்க. இந்த நிலையில தான் இந்த வழக்கின் விசாரணையானது நேற்று பூந்தமல்லி கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதில் அரசு தரப்பில் வழக்கறிஞரான புரட்சிதாசன் வாதாடினார். வழக்கு விசாரணை முடிவுக்கு வந்ததை அடுத்து பூந்தமல்லி கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிபதியான விஜயகுமார் நேற்று தீர்ப்பும் அளித்தார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சுந்தரத்தை வந்து கொலை செய்த குற்றத்திற்காக திவான் முகமதுக்கு ஆயுள் தண்டனையும் இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சார். மேலும் அவர் இந்த கொலை வழக்கு மேலும் இந்த கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட அவருடைய நண்பரான கோபி, அமுதா, ராஜேஸ்வரி மூன்று பேரையும் வந்து விடுதலை செஞ்சிட்டாரு. அது மட்டுமல்ல, கொலை செய்யப்பட்ட சுந்தரத்தின் குடும்பத்துக்கு அரசு இழப்பீடு வழங்க வேணும் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பில் வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.